ஓ மாத்தியா சின்னதுறை.
ஓ சண்முகம் எப்படி?
ஆ என்ன என்ன ஆறுதலாக இருக்கிறது?
ஆ உங்களை தான் பார்த்து கொண்டிருக்குது. எப்படி சுகம்?
ஆ நல்ல சுகம்.
நல்லா
ஆ என்ன சின்னதுறைன்னா போன வாட்டி செய்தது நல்லா இருக்கு.
நல்லா. ஆ அது பெரியதுரை சொன்னது மிச்சம் நன்றின்னு சொல்லியா அவங்களோட கெசைங் அந்த எல்லாம் நல்லா இருந்தா அதெல்லாம் அவர் நன்றி சொன்னார்.
ஆ ஆ அது அதுகள் கொடுத்ததுக்கு நன்றி சொல்ல சொன்னாங்க.
அதே மாதிரி இந்த வேலையும் நல்லா செஞ்சு தருவேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். நீங்கள் பயம் வேணாம்.
நான் பயப்பட இல்லை சின்னத்துறையர். என்னென்னா கொஞ்சம் ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லுங்கள். நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்து சாரம் தானே.
அதுதான் அவர் பெரியதுரை வந்து மிச்சம் கொஞ்சம் கூட கேட்குது. இப்போ நீங்கள் குறைய கேட்குது.
என்ன
நான் இடையில என்ன செய்கிறது? சின்னதுரை பெரியதுரை வந்து இப்போ கொஞ்சம் தெரியும் தானே, யூரோ எல்லாம் மேலே வந்தது,
ம் இது என்ன நாங்கள் குறைக்கிறோண்டு
லண்டன் பவுன்ஸ் எல்லாம் கீழே வந்தது.
குறைக்கிறத பற்றி கதைக்க அவர் என்ன கூட கேட்குறார்.
அதுதான் நான் போன வாட்டி கதைச்சு பார்த்தது. அவர் மிச்சம் சரி வரலை. என்னென்னு சொன்னால் இப்போ எல்லாம் விலைவாசி எல்லாம் கூட தானே. அப்போ அவர் குறைச்சி பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்.
வேலை ஓகே, வேலை நீட்டாக இருக்குது, பிரச்சனை இல்லை.
அவங்களுக்கு அதில் பயம் இல்லை. அது பயில் அவர் பக்காவாக செய்வார்.
அது அந்த அது அந்த மா அது அந்த மாதிரி இருக்குது, பிரச்சனை இல்லை.
அதுக்கு நான் கரண்டி. ம்
ஆனால் பெரியதுரை தான் இப்படியே கூட்டிகிட்டு அவருக்கா சொல்லி சொல்லுங்கள். பெரியதுரைக்கு இப்படி அடிக்கடி கூட்டிக் கொண்டு போனால் நாங்கள் ஒன்று மினிமம் செய்ய செய்ய மாட்டோம்னு.
சண்முகம் பெரிய துறைக்கு நான் போன வாட்டி சொன்னது. அவர் ஏ சின்ன துறை உனக்கு தெரியும் தானே, இப்போ எல்லாம் நாட்டு நேச்சர் எல்லாம் எடுத்து சொல்லு சண்முகத்துக்கு, இப்படி தான் போகுது நேச்சர், வேறு ஆட்கள் கூட வேண்டுறாங்க. நான் கொஞ்சம் சண்முகம் பழக்கம்ன்ற நாடி கூட செய்கிற நாடி கொஞ்சம் குறைச்சி செய்கிறேன்.
அவர் பெரிய அவர் பெரியதுரை வெளிநாடுன்ற ஒன்றையும் அவர் கூட கூட கேட்டுக்கொண்டிருக்கிற பெரிய துறைக்கு சொல்லுவாங்க, வெளிநாட்டுக்காரங்களுக்கு கத்துறாங்களே.
அதை விட குறைக்க இயலாது.
அங்கேயும் இப்போ வேலை இதெல்லாம் கஷ்டங்களாம், வேலை இல்லாமல்.
சண்முகம் எல்லா இடமும் கஷ்டம்தான், உலகம் ஃபுல்லாக கஷ்டம்தான். மூன்றாவது வார் வரப்போகுதுன்னு கஷ்டப்படுறாங்க, எல்லாம் கஷ்டம்தான். அந்த கஷ்டத்துக்குள்ள இதையும் கஷ்டமாக செய்ய வேண்டும்.
அது எங்களுக்கு அலுவல் எங்களுக்கு அலுவல் நடக்கணும்னா நான் கொடுக்கத்தான் வேணும்.
அவங்களுக்கு தெரியும் தானே. ஆ இப்போ ஆள் இல்லாமல் லைசன்ஸு செய்கிறது பெரிய வேலை, உங்களுக்கு தெரியும்.
அது ஓகே, அதை நான் ஒத்துக்கொள்கிறோம்.
எல்லாம் இப்போ தெரியும் தானே, எல்லாம் சிப்படிக்கணும், அந்த விளையாட்டெல்லாம் இருக்குது. அதனாடி கொஞ்சம் நீங்கள் பயம் வேணாம். அது பயில் உடனே வரும். போன வாட்டி செய்த மாதிரி அவர் நல்லா செய்வார், நீங்கள் பயம் வேணாம்.
அது செய்யட்டும். எதுக்கு முறைக்கா பெரியதுரைக்கு சொல்லுங்கள். நீங்கள் இந்த முறை போன முறை மாதிரி அதே ரேட்டுன்னா
ஆஹா அதெல்லாம் சண்முகம் பயம் வேணாம். நான் சின்ன துறை இருக்கிறது, நீங்கள் பயம் வேணாம், சரியா?
அதே மாதிரியே செய்தால் இன்னும் நாங்கள் வேறு ஆக்கள்கிட்டையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு தருவோம்.
நீங்கள் ஓக்கம்மா
கூட்டினால் இனி இந்த முறையோடு நாங்கள் வேறு ஆக்களை பார்க்க வேண்டியதான் பெறுவோம்னு பெரியதுரைக்கும் சொல்லுங்க.
ஓக்கம்மா அடி அதெல்லாம் சரி.
நீங்கள் சொல்லுங்கள் அவருக்கு.
சண்முகம் சொன்னது நாங்கள் பெரிய துறையிட்ட போய் சொல்கிறது சின்ன துறை, சரிதானே?
யா ஆ சொல்லுங்கள்.
ஓ அப்போ நீங்கள் அந்த சொன்ன காசை ஓ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க.
அது இந்த முறை நாங்கள் தரலாம், பிரச்சனை இல்லை. அவரை போன போன முறை மாதிரி நாங்கள் இந்த முறையும் செய்வோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் ஆள்கிட்ட வேலை நீட்டு, அதனாடி பிரச்சனை இல்லை.
அது நான் சொன்னதுதான். அதுக்கு நீங்கள் கொஞ்சமும் பயம் வேணாம். அது நாங்கள் நீட்டாக குடி எப்படி முடிச்சு கொடுக்குறது.
வேலை வேலையால் ஓகே, அது பிரச்சனை இல்லை.
சரிதான். ஓகே.
ரேட்டு தான் பிரச்சனையால் அதற்கு சொல்லுங்கள் அவருக்கு பெரிய துறைக்கும். வேறு என்னத்தை கதைக்கிறது?
வேலையெல்லாம் எப்படி போகுது? நல்லா
வேலை எங்கே இங்கே அப்படி இப்படி தான் சார்.
சாப்பிட்டாச்சு? சாப்பிட்டாச்சு.
சாப்பிடத்தான் போகணும் வழியில் நான் உங்களை கண்டுட்டு இப்படி இறங்கிட்டேன்.
ஆ அதான் இது நான் சொன்னதுதான், இந்த இடத்துக்கு வர சொல்லி. அப்போ இங்கே தான் ஆக்கள் இல்லாமல் இருக்கு, நாங்கள் பேசிக்கொள்ளலாம்.
ம்.
மிச்சம் கொஞ்சம் ரகசியமான விஷயம்தான்.
ஓ, அது உண்மைதான்.
அப்போ நாங்கள் இப்படியான இடத்துல அது பேசலாம், கண்ட இடத்துலையும் பேச முடியாது.
எல்லாருக்கும் ஆக்கள் ஆக்கள் இருக்கிற இடத்த கதைக்கல தானே, அது உண்மையான விஷயம்தான்.
அதுதான் அது. வேற என்ன சண்முகம்?
சரி சரி, வேறு என்ன?
ஓ பேருந்து காசோட சந்திப்போம்.
பெரிய பெரிய துறையிட்ட பெரிய துறையிட்ட சொல்லுங்கள்.
நான் பையில மேலே எடுக்க சொல்லுறது, நீங்கள் துட்டை கொடுக்குறது, அலுவல் நடக்கிறது. சரிதான்.
ஆ, நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே, அதெல்லாம் சரி, பயமே.
பெரிய துறையிட்ட சொல்லுங்கள், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறைக்க சொல்லியா?
ஓகே, சந்தி.
அடுத்த முறை கொஞ்சம் குறைச்சா இன்னும் கொஞ்சம் கூட வருமாண்டு. சரி, ஓகே, ராஜா சந்தோஷம்.
ஓ அதெல்லாம் வெற்றி. ஓகே, சந்திப்போம்.
ஓகே, பாய்.
ஓகே.